இதை பாக்குற அத்தனை பக்தர்களும் நீங்க ஆமா, நீங்க
கண்டிப்பாங்கய்யா. அவங்களால முடிந்த ஒரு உதவி. ஆனா சிவன் தொண்டுக்கு ஒரு தொண்டு எடுத்து வைக்கிறதுன்றது சாதாரண விஷயம் கிடையாது.
அவருடைய அனுமதி இல்லாம உள்ள வர முடியாது,
இல்லாம அவங்களால ஒரு பைசா ஒரு செங்கலை கூட வைக்க முடியாதுன்னு.
வைக்க முடியாது. அந்த வகையில இதுக்கு ஒரு உதாரணம் கூட சொல்லலாம். பாத்தீங்கன்னாக்கா பெரிய பாளையத்துல ஒரு அம்மா கிட்டத்தட்ட ஒரு 85 வயசு இருக்கும். அந்த அம்மா பாத்தீங்கன்னா காலையில இருந்து சாயந்தரம் வரைக்கும் ஒரு அன்னாகாரம் கூட இல்லாம மடிப்பிச்சை எடுத்து அந்த காசை எடுத்துன்னு வந்து இங்க திருப்பணியில கொடுக்குறாங்க.
சரி. எப்பா எவ்வளவு பெரிய விஷயங்க அது.
அந்த மாதிரி எல்லாம் இருக்காங்க. அதே மாதிரி சிவ பக்தர்களும் இருக்காங்க.
கண்டிப்பா.
பக்தர்களும் வராங்க, எங்களுக்கு சில உதவிகளை பண்றாங்க. ஏன்னா மக்கள் வந்து இந்த அளவுக்கு உதவி பண்ணலனாக்கா எங்களால எதுவும் பண்ண முடியாது.
ஓ ஓ ஓ
அதே மாதிரி அவங்க வந்து இந்த உதவி பண்ணாங்கன்னாலும் கூட அதுக்கு உண்டான பலன் அவங்களுக்கு கிடைக்குது.
ஓ ஆமா.
அதுதான் இது ஸ்பெஷலு. இந்த கோயிலுடைய சிறப்பு அதுதான்.
ம் ம் ம்
அந்த வகையில வந்து அவங்களுக்கு அந்த அந்த ஆர்வத்தையும் அவர் வந்து அவங்களுக்கு கொடுக்குறாரு.
ம் ம்
அதே மாதிரி அவங்களுக்கு என்ன வேண்டாங்களோ அதுக்கு உண்டான பலன் அவங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கும்.
ம்
அதுதான் இந்த கோயிலுடைய சிறப்பு.
ஆ.
அதனால நீங்க இந்த வீடியோ பாக்குற அத்தனை பக்தர்களும் இதுல வந்து என்னுடைய போன் நம்பர் அதுல இருக்கும்.
ம் ம்
போன் நம்பரை கான்டாக்ட் பண்ணீங்க. அதே மாதிரி இந்த கோயிலுக்கு வரக்கூடிய அந்த QR கோடை உங்களுக்கு நாங்கள் கொடுக்குறோம்.
ம் ம்
அதை நீங்க பார்த்துட்டு பயன்பட்டு அதன் மூலியமா நீங்க இந்த ஸ்தலத்துக்கு வரலாம். வர்றதுக்கு எந்த சிரமமும் கிடையாது. ஃபாரஸ்ட் இருக்குது, எப்படி வர்றதுன்னு பார்க்க வேண்டியதே வேலையே கிடையாது.
ம்
ஏன்னா இரவும் பகலும் மக்கள் போயிட்டு வந்துட்டு தான் இருக்காங்க.
இருக்காங்க.
அதுக்கு நல்லா போறதுக்கு வர்றதுக்கு இப்போ வழிபாடுகள்லாம் அருமையான இயற்கை.
ஒரு எழில்மிகு ஒரு காடா இருக்கு. இயற்கை.
நீங்க வந்து இந்த இயற்கைக்கு வந்தாவே இது மூலிகை உள்ள ஒரு விசேஷமான ஒரு காடு.
காடு. கண்டிப்பாங்க. ம்
அதனால நீங்க வந்து போனாவே அதுக்கு உண்டான விஷயங்கள் கிடைக்கும்.
ம்
நீங்க இந்த ஸ்தலத்துக்கு வந்து பாருங்க.
ம்
வந்து முதல்ல வந்து இந்த ஸ்தலத்துக்கு வந்து சுவாமியை தரிசனம் பண்ணி அவர் முகத்தை பார்த்தாவே போறோம், உங்க தலையத்தை மாத்திருவாரு.
சூப்பருங்க.
அதுதான் இந்த கோயிலுடைய மிக மிக சிறப்பான ஒரு விஷயம்.
ஆனா ஐயாவுடைய சிறப்பு எல்லாத்தையும் சொல்லிட்டீங்க.
ஆமா, அம்மா வந்து காமாட்சி.
ஆனா அம்மாவுடைய சிறப்பு நீங்க சொல்லவே இல்லை.